Bcss கோர்ஸில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் 100 கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு வந்து வரும். ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Bcss கோர்ஸில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் 100 கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு வந்து வரும். இது வந்து ஒரு மாடல் கொஸ்டின் தான். இதில் வந்து கட்டாயமாகவும் கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. நான் வந்து 100% இந்த கொஸ்டின் தான் வரும் அப்படிங்கிறது என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பராக கூட நீங்கள் வந்து இதை வந்து பார்த்துக்கலாம். இதுலேருந்து கண்டிப்பாக வந்து கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து இதெல்லாம் வந்து நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது தான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடியது தான். ஸோ அது என்னென்ன கொஸ்டின்ஸுங்கிறத வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். When an excavation exceeds adequate shoring to prevent collapse of soil is required அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னென்னு வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து சைட்டுக்குள்ளே எக்ஸவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம வந்து பள்ளம் வந்து நோண்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து கட்டாயம் வந்து சோரிங் கொடுக்கணும். சோரிங் கொடுக்காம நம்ம வந்து வேலை பார்க்க முடியாது சைட்டுக்குள்ளே. ஸோ சோரிங் வந்து எதுக்காண்டி நம்ம வந்து கொடுக்குறோன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். நம்ம வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்து நம்ம பள்ளம் தோண்டிட்டோம் அப்படின்னா, இப்போ மழையோ இல்லை வண்டி அந்த பள்ளத்துக்கு பக்கத்தில் வண்டியோ ஏதோ போணுச்சுன்னா மண் வந்து கொலாப்ஸ் ஆயிரும், அதாவது சரிஞ்சு கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்காண்டி நம்ம வந்து சோரிங் கொடுக்கணும். அது வந்து எத்தனை மீட்டருக்கு மேலே நம்ம வந்து பள்ளம் தோண்டும் பொழுது நம்ம அந்த சோரிங் கொடுக்கணும்னா, இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர். இதான் வந்து சரியான ஆன்சரு. அதுக்கு மேலே வந்து நம்ம பள்ளம் தோண்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து சோரிங் கொடுத்துட்டு தான் அடுத்த அந்த பள்ளத்தை தோண்ட ஆரம்பிக்கணும். ஸோ இதான் சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். செகண்ட் கொஸ்டின் பார்ப்போம். A professional engineer design is required for excavation whose depth exceed அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து முதல் கொஸ்டினில் சொன்ன மாதிரி இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம வந்து பள்ளம் தோண்டிட்டோம்னா வந்து சோரிங் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். சேம் தான், அதே மாதிரியான இது தான் இதுவும். அதுக்கும் மேலே நம்ம வந்து ரொம்ப ஆழத்துக்கு வந்து நம்ம பள்ளம் தோண்டிட்டோம்னா அந்த சோரிங் வந்து நம்மளால் கொடுக்க முடியாது. இதுக்கு வந்து பி டிசைன் வந்து கேட்பாங்க கட்டாயம். பி டிசைன்னா ப்ரொஃபஷனல் இன்ஜினியர் அவங்க வந்து எப்படி வந்து சோரிங் கொடுக்கணும், சப்போர்ட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த டிசைன் படி தான் நம்ம வந்து சோரிங் கொடுக்கணும். இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4 மீட்டர், அதாவது 4 மீட்டர் இதுக்கு மேலே போணுச்சுன்னா நம்ம வந்து கட்டாயம் வந்து பிஇ டிசைன் வந்து வாங்கி ஆகணும். ஸோ வந்து இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். When using the fire extinguisher one should அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் பயன்படுத்தும் போது அவசியம் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Aim at the base of the fire. இதான் வந்து சரியான ஆன்சரு. அந்த நெருப்போட அடிப்பகுதியை வந்து நம்ம வந்து குறி வச்சு அணைக்கணும். ஸோ இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. All accident should be reported through I report within அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லா ஆக்சிடெண்ட்டும் எம்ஓஎம்க்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுறதை வந்து எத்தனை நாளைக்குள்ளே நம்ம வந்து பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 டேஸுக்குள்ளே வந்து நம்ம வந்து ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். ஸோ இதுதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். Which one of the following is not a reportable incident to Ministry of Manpower? அதாவது சின்ன இன்சிடென்ட்டுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ரிப்போர்ட் பண்ண முடியாது எம்ஓஎம்மில். இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே மெடிக்கல் லீவ். இதான் வந்து சரியான ஆன்சரு. இப்போ வந்து நீங்கள் கை கால் வலியோ இல்லை வந்து காய்ச்சல் சுரம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து முடியாமல் போகலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் எம்சி எடுக்கிறீங்கன்னா இதெல்லாம் வந்து எம்ஓஎம்மில் வந்து ரிப்போர்ட் பண்ண முடியாது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதுக்கான சரியான answer one day medical leave. இதுதான் சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Is an important component in safety planning அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, safety பிளானிங் வந்து இருக்கும் பொழுது, அதாவது திட்டமிடும் போது முக்கியமான அங்கம் வந்து என்ன, அதாவது இம்பார்ட்டன்ட் காம்போனன்ட் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஸ்க் அனாலிசிஸ். இதான் வந்து சரியான ஆன்சரு. அதாவது ஆபத்தை பற்றி நம்ம வந்து திட்டமிடணும். ஸோ ஆபத்து பகுப்பாய்வு அதை பற்றி வந்து நம்ம திட்டமிடணும். இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். One of the components in a general safety and health plan is அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொது பாதுகாப்பு மற்றும் ஹெல்த் கூறுகளில் ஒன்று, இதான் வந்து விளக்கம். இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா hazard analysis of the work place. வேலை இடத்துல என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத பற்றி பிளான் பண்ணணும். ஸோ இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். The risk assessment process involves three steps. They are hazard identification, evaluation and வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட் வந்து மூணு இதுவாக நம்ம வந்து பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஹசார்ட் ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எவாலுவேஷன், மூணாவது என்னங்கிறது தான் வந்து கொஸ்டின்னு. அது இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஸ்க் கண்ட்ரோல் இதான் வந்து சரியான ஆன்சரு. வரக்கூடிய ஆபத்தை எப்படி வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துவது. ஸோ இதுதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். One of the activities to coordinate in medical planning is அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மருத்துவ திட்டமிடலின் போது ஒருங்கிணைக்க வேண்டிய முக்கியமான கூறுகளில் ஒன்று என்ன, அதாவது கோஆர்டினேட் பண்ணக்கூடியது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு availability and access to first aid supplies இதான் வந்து சரியான answer. Dry chemical type fire extinguisher are not suitable for dash fire அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கத்தை நான் வந்து சொல்கிறேன். ட்ரை கெமிக்கல் டைப் ஃபயரில் வந்து not suitable, அதாவது ஏபிசிடின்னு ஒரு 4 கிளாஸ் இருக்குது. இந்த 4 கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து நம்ம வந்து ட்ரை கெமிக்கல் டைப்பான ஃபயருக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதான் வந்து எந்த கிளாஸ்ன்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்திங்கன்னா கிளாஸ் டி. இதை வச்சு நம்ம வந்து ட்ரை கெமிக்கல் டைப்பான ஃபயரை வந்து நம்ம வந்து அணைக்க முடியாது. ஸோ இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Which one of the following is not a fire hazard in the work site அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலை இடத்துல தீ ஆபத்து இல்லாதது கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் எது வந்து சரியானது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த 4 சாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சிங் கான்கிரீட், இதுதான் வந்து சரியான ஆன்சரு. ஸோ கான்கிரீட்டில் வந்து தீ பரவ வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதான் சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். Risk assessment must be review at least once every அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் பரீட்சையில் கட்டாயம் வந்து கேட்பாங்க. இந்த கொஸ்டினை நல்லா பார்த்துக்கிட்டு போங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம். இப்போ கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்ஸ் எவ்ரி 3 இயர்ஸுக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும் ரிஸ்க் அசஸ்மெண்ட்டை பற்றி. ஸோ இது கட்டாயமாக கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். One form of mechanical aid to carry load in the warehouse is அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வேர் ஹவுஸில் நம்ம வந்து எந்த இயந்திரத்தின் மூலமாக வந்து நம்ம வந்து கேரி பண்ணி லோடை கேரி பண்ணி கொண்டு இது பண்ணுவோங்கிறது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோக்லிஃப்ட், இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். When you lift a load it is important to dash as you lift அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு அதான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஸ் your leg muscles, இதான் வந்து சரியான ஆன்சரு. ஸோ இந்த கொஸ்டின் வந்து வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து லிஃப்டிங்கை பற்றி நிறையா கொஸ்டின்ஸ் வரும், பார்த்துக்கோங்க நல்லா. ஸோ அடுத்த கொஸ்டின் போவோம். Risk assessment shall be review when அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா There are important changes in work practice. இதான் வந்து சரியான ஆன்சரு. இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் எதுவும் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போது வந்து நம்ம வந்து மதிப்பாய்வு செய்யணும். ஸோ இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். Gas vapours and mist are categorised as அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஹசார்ட். இதான் வந்து சரியான ஆன்சரு. இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து இதை கேட்பாங்க, இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளாஸ் அவங்க நடத்தும் பொழுது சில கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லுவாங்க. ஸோ அதை நல்லா நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதையும் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. கட்டாயம் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகிடலாம் Bcssல. ஸோ வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். In the fire triangle, the three key elements to start a fire are fuel, heat and question கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபயரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஃபியூவல் இருக்குது, ஹீட் இருக்குது, மொத்தம் மூணு எலமெண்ட்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து ஃபயரை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ வந்து மூணாவதாக என்னங்கிறத இப்போ வந்து கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன். ஆக்சிஜன், ஃபியூவல், ஹீட் மூணு இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு நெருப்பை வந்து உண்டாக்க முடியும். ஸோ இதான் கரெக்டான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Barotrauma is a health illness linked to அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டனலிங் ஒர்க். இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Which one of the following is not a work at height hazard அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புல்லி பேரிகேட் எட்ஜ். இதான் வந்து சரியான ஆன்சரு. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். The two safety device in the socket outlet assembly are அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்சிபி ஆர்சிசிபி. இதான் வந்து சரியான ஆன்சரு. இது எலக்ட்ரிக்கல் இதில் வந்து வரும். ஸோ இது கட்டாயம் வந்து எல்லா இதுலேயும் வந்து இது பயன்படுத்துவாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். The colour code for 400 volt industrial plug and socket outlet is அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 400 வோல்ட்டோட சாக்கெட் அவுட்லெட்டு அதுக்கான கலர் வந்து தான் கேட்டிருக்காங்க, கலர் கோடு. இதுக்கான ஆன்சரு ரெட்டு. இதான் சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். A supervisor should on safety and health matters அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட் வித் safety டிபார்ட்மெண்ட். அந்த எந்த சூப்பர்வைசர் இருந்தாலும் safety டிபார்ட்மெண்ட்டு கோஆப்ரேட் பண்ணியே ஆகணும். ஸோ இதான் சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
Collapse or failure of a crane, collapse of a 50 meters scaffold and expect injuries or death occurs are known as அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் டிசீஸ். இதான் வந்து சரியான ஆன்சரு. பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Failure in the safety management system is related to அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூட் காசஸ். இதான் வந்து சரியான ஆன்சரு. பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Safety inspection are carried out to observe unsafe acts, conditions and அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அட் ரிஸ்க் பிஹேவியர். இதான் வந்து சரியான ஆன்சரு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து 25 கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த 25 கொஸ்டின்ஸை அடுத்த பார்ட்டில் நான் கண்டிப்பாக போடுறேன். நம்ம போடுற கொஸ்டின்ஸ்லேருந்து மோஸ்ட்லி கேட்பாங்க. எக்ஸாக்டாக இந்த 25 கொஸ்டின் போட்டிருக்கோம் இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில். இந்த 25 கொஸ்டின் அப்படியே வருமானா என்னால் சொல்ல முடியாது எக்ஸாக்டாக. இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும், நல்லா படிச்சுக்கோங்க. நீங்கள் கிளாஸ் போகும்போது அங்கே வந்து பாடம் நடத்தும்போது உங்களுக்கு வந்து இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்து ஹைலைட் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா கட்டாயம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆயிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. படிச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் என்ன வீடியோ போடுறேனோ அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அடுத்த பார்ட் நான் போடுறதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.